என்ட்ரி கொடுத்த நடராஜன் முதல் போட்டியிலேயே கொடூர சம்பவம். ஒரே பந்தில் அடுத்தடுத்து விழுந்த 2 விக்கெட்டுகள். கிரிக்கெட் உலகம் பார்த்திடாத அதிசயம். அதாவது தற்போது இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் இரு அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு டெஸ்ட் போட்டியில் நடராஜன் இந்திய அணிக்காக விளையாடியிருந்தார். இவர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஸ்குவாடில் தேர்வாகவில்லை என்றாலும் கூட நெட் பவுலராக தேர்வாகியிருந்தார். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் இவருக்கு பந்து வீசும் வாய்ப்பும் கிடைத்தது. அப்படியாக கிடைத்த அந்த ஒரு வாய்ப்பை இப்போது இவருக்கு சாதகமாக பயன்படுத்தியிருக்கிறார். ஆமாங்க, இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்பது நடந்ததே கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். அப்படி ஒரு சம்பவத்தை அசால்ட்டாக செய்திருக்கிறார் நடராஜன். இந்த போட்டி தொடங்கி சரியாக முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது 72வது ஓவரை வீசும் வாய்ப்பு நடராஜனுக்கு கிடைத்தது. அப்போது அந்த ஓவரின் 4வது பந்தை இவர் வீசும்போது அந்த பந்து நோபாலாக மாறியது. அதே சமயம் அந்த பந்தை எதிர்கொண்ட இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் அந்த பந்தை அடித்துவிட்டு ரன்கள் எடுக்க ஓடினார்கள். அந்த சமயம் எதிர்பாராத விதமாக இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஒருவர் ரன் அவுட் ஆகிவிட்டார். அதன் பிறகு நோபாலுக்கு ரீபால் போடும்போது அந்த பந்திலும் தனது ட்ரேட்மார்க் யாக்கர் மூலமாக ஸ்டெம்புகள் பறக்க போல்டு விக்கெட் மூலமாக ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் நடராஜன். ஆகவே இவர் வீசிய நோபால் என்பது இவருக்கு சாதகமாக மாறியிருந்தது. மேலும் நடராஜன் வீசிய இந்த ஒரு பந்தில் 2 விக்கெட்டுகள் கிடைத்துவிட்டது. சர்வதேச கிரிக்கெட்டில் இதற்கு முன்பு இப்படி நடந்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது நடராஜன் செய்த இந்த ஒரு சம்பவம்தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றுக்கும் இப்படி ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்திய முதல் சம்பவமாக வரலாற்று புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. மேலும் இந்த தொடரில் நெட் பவுலராக இணைந்திருக்கும் நடராஜன் இந்த ஒரு சம்பவம் மூலமாக இந்திய அணி ஸ்குவாடில் இடம்பெறுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் இது போன்ற இயற்கையான சம்பவங்கள் கூட நடராஜனை மீண்டும் மீண்டும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்திய கிரிக்கெட் நிர்வாகமோ தொடர்ச்சியாக நடராஜனை எதற்காக புறக்கணித்து வருகிறது என்றுதான் தெரியவில்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகாவது கண்டிப்பாக நடராஜனுக்கு இங்கிலாந்து தொடரில் ஆடும் லெவனில் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக கிரிக்கெட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியில் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வரும் நடராஜனுக்கு இந்த சம்பவம் மூலமாக இந்த தொடரிலாவது வாய்ப்பு கிடைக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.